பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வைரையா.
எங்கேயா இருப்பான் அவன்?
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்து நிற்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
வணக்கம் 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 வணக்கம். சைலன்ஸ், அமைதிப்பா. அமைதியா இருந்தீங்கன்னா பேசுறேன். அமைதியா இருங்கப்பா. ரசிகர்கள் தான் என் அருமை. என் அருமை ரசிக பெருமக்களே, சிலம்பரசன் உங்களை அன்போடு அழைப்பது, STR அழைப்பது, நீ ரத்தம், ரத்தத்தின் ரத்தம், இப்படி கொடுக்க கூடாது சத்தம். அமைதியாக இருந்தால்தான் என்னால் பேச முடியும். நான் இந்த சூழ்நிலையில் பேசுவது கடினம். PRO Riyaz அவர்கள் என்னை மீடியா நண்பர்களிடம் பேச வேண்டும் என்று அழைத்தார். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீடியாவில பேச முடியுமா என்பது கேள்விக்குறி. ஆனாலும் பேச வேண்டும். இப்படிப்பட்ட ஆரவாரம், இந்த ஆரவாரத்தை இந்த கமலா திரையரங்கத்திலே இத்தனை ரசிகர்களை குழும வைத்து, சூட வைத்து, கூட்டி வைத்து STR ரசிகர் மன்றத்துடைய தலைமை மன்றத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய தம்பி வாசு பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஏற்பாட்டிலே அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை STR ரசிகர் மன்றத்து தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அமைதியாக இருந்தால் நான் பேசுகிறேன், இல்லை என்றால் நன்றி வணக்கம் என்று புறப்பட்டு செல்கிறேன். கொஞ்சம் அமைதி. இந்த கமலா திரையரங்கத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கு அரசன் திரைப்படத்தின் புரோமோவை வெளியிட வேண்டும் என்று இப்படி ஒரு முடிவெடுத்து இன்றைக்கு தமிழகம் எங்கும் இந்த அரசன் திரைப்படத்தின் ப்ரொமோ பல்வேறு திரையரங்குகளில் வெளியிடுகிறார்கள் என்று சொன்னால் அதை வெளியிட்டு இந்த ரசிகர்களின் ஆர்வத்தை மதிக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரையரங்கு உரிமையாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக கமலா திரையரங்கத்திலே இன்றைக்கு என்னை அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள அழைத்த அன்பு தம்பி விஷ்ணு, என்னுடைய நண்பர், சிலம்பரசனின் நண்பர், அவருடைய தந்தையார் என்னுடைய நண்பர், அவருடைய தாத்தா மறந்துவிட்ட சிதம்பரம் ஐயா அவர்கள் என்னுடைய நீண்ட கால நண்பர். எப்படி தொடர்பு பாருங்கள். அவருடைய தாத்தா காலத்திலிருந்து ஆரம்பித்து அவருடைய மகனின் மகன் தொடர்ந்து இன்றைக்கு விஷ்ணு அவர்கள் இன்றைக்கு Arasan படத்தை ப்ரொமோவை சீரும் சிறப்புமாக இங்கே வெளியிட உறுதுணையாக இருந்தார். அவருக்கு படக்குழுவின் சார்பில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த படத்தை we creation சார்பிலே எஸ் தான் அவர்கள் தயாரிக்க, வெற்றிமாறன் அவர்கள் இயக்க, அன்பு தம்பி அனிருத் அவர்கள் இசையமைக்க, என் மகன் STR நடிக்க, சிலம்பரசன் நடிக்கும் இந்த Arasan படத்தின் ப்ரொமோ வெளியீட்டு விழா. இந்த படத்திலே பார்த்தால் தயாரிப்பாளர் தானு, இயக்குனர் வெற்றிமாறன், இசையமைப்பாளர் அனிருத், இதிலே கதாநாயகன் சிலம்பரசன். இது ஒரு காம்போ. அந்த படத்துக்கு இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் ப்ரோமோ. இப்படிப்பட்ட இந்த சூழலில் ஒன்றை மட்டும் சொல்கிறேன். தமிழ்நாட்டின் வரலாற்றிலே இப்படிலாம் பேட்டி கொடுக்க முடியுமாங்க? தமிழ்நாட்டின் வரலாற்றிலே ஒரு படத்தின் ப்ரோமோவை திரையரங்கத்திலே இப்படி ரசிகர்களை கட்டணம் செலுத்தி பார்க்க வைப்பது என்பது ஒரு புதிய வரலாறு. அந்த வரலாறை இன்றைக்கு உருவாக்க உறுதுணையாக இருந்திருக்கிறார் STR என்று சொல்லும் போது ஒன்னை மட்டும் சொல்லி நான் விடைபெற கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னுடைய மகன் சிலம்பரசனை சிலம்பரசி என்று தூக்கி உறவை காத்த கிளி படத்திலே நான் அவனை தொடங்கி வைத்தேன். தொடங்கியதுதான் நான். ஆனால் அவனை தூக்கி நிறுத்தியது இந்த ரசிக பெருமக்கள். அதை போல சிலம்பரசனை அறிமுகப்படுத்தியது வேண்டுமானால் நான், ஆனால் அவனை அரவணைத்தது இந்த ரசிக பெருமக்கள். STRஇன் ரசிகன் அவர்கள்தான் அவனை தூக்கி நிறுத்த தொல்லை வந்தாலும் துயரம் வந்தாலும் இன்னல் வந்தாலும் இடைஞ்சல் வந்தாலும் தடைகள் வந்தாலும் இடைவெளி வந்தாலும் சிலம்பரசனுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று இருந்த ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய நன்றி, வணக்கம். தண்ணி கொடுப்பா, தண்ணி கொடுப்பா.